Hi, welcome to trending channel. இன்றைக்கி நம்ம ரோட்டு கடை ரோட்டு கடை பூரி சால்னா எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து நான் இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து கடாயை நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா இதில் ஆயில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான வீடியோ தாங்க. நான் வந்து ரொம்ப லென்த்தியான வீடியோஸ் நான் போடலை, அதனால் சிம்பிளாக ரொம்ப சிம்பிளாக பார்த்துடலாம். ஸோ இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, க பச்சை மிளகா, வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுக்கோங்க ஒரு பக்கமாக. இப்போ பாருங்கள், இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, கடலை மாவு இருக்குல்ல, கடலை மாவில் கொஞ்சமாக தண்ணி கலந்து நல்லா தண்ணியாக அந்த மாதிரி திக்காக இருந்தால் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ரோட்டு கடையில் நம்ம ஹோட்டலில் வாங்கக்கூடிய அந்த poori masala வந்து இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி டேஸ்ட்டில் தான் செய்கிறாங்க. ஸோ அதனால் நான் கடலை மாவை வந்து நல்லா அரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க எண்ணெயில். அதுக்கப்புறமா கடலை மாவை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கை போட்டு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு லாஸ்ட்டாக மல்லி இலை போட்டால் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க. ஸோ மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை மாதிரியான சிம்பிளான வீடியோஸ் நான் என் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு கீழே வந்து லைக் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. மேலும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ பாருங்கள், இப்போ நல்லா கிழங்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கரெக்டான கொதிச்சு கொதிச்சு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம ஃபைனலாக அப்படியே மல்லி இலையை அப்படியே தூவி விட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான ரோட்டு கடை poori masala ரெடி.